டியர் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை எல்லாரையும் இந்த ஆடியோ மூலமாக மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கருத்து நம்மளுடைய மனது சார்ந்தது. நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ரெண்டு குரல் பேசும். அதை நம்ம எல்லாருமே உணர்ந்திருப்போம்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டுக்கும் நம்ம இப்போ பேர் வச்சோம்னா, ஒன்று மனம், நம்மளுடைய மனசு, இன்னொன்று மனசாட்சி. அப்போ இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, மனம் அப்படிங்கிறது நம்மளுடைய, அதாவது மனிதனை சார்ந்தது. மனசாட்சி என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்தது. அதாவது பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு பேசுவதற்கு பயன்படுத்துறது தான் மனசாட்சி. இப்போ நம்ம மனசு எடுத்துக்கிடுவோம். அது என்ன செய்யும்னா, சில நேரத்துல நல்லதை சொல்லிக் கொடுக்கும் நமக்கு, சில நேரத்துல தீய வழிகளையும் சொல்லிக் கொடுக்கும். ரெண்டும் அலைபாயும், இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி ஒரு டைலமாவை கொண்டு வர்றதே நம்ம மனசு தான். அலை பாஞ்சுக்கிட்டு இருக்கும். அதை நம்ம கண்ட்ரோல் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கண்ட்ரோல் பண்ணணும். அது ஏன்னா அது மனுஷத்தன்மையை சார்ந்தது, மனுஷனுக்குள்ள அடங்குனது. மனசாட்சிங்கிறது என்னைக்குமே நமக்கு ஒரு தவறான பாதையை காட்டாது, தவறான கருத்தை சொல்லாது. அது உண்மையான கருத்தை, பரிசுத்தமான கருத்தை, எது நன்மையோ அந்த கருத்தை தான் நமக்கு சொல்லும். அந்த மனசாட்சியோட குரல் மென்மையானதா இருக்கும், அதே நேரத்துல உண்மையானதா இருக்கும். மனசோட கருத்து டாம் டீம்னு அப்படி சவுண்டா இருக்கும். அதனாலதான் நம்ம நிறைய பேரு என்ன செய்யறோம் அப்படின்னா, மனசுக்கு முக்கியத்துவம் கொடுத்துடுறோம், மனசாட்சியை அப்படியே அடக்கிடுறோம். மனுஷனுக்குரிய மனசை அடக்கி இது பரிசுத்த ஆவியானவருக்கு உள்ள அந்த மனசாட்சியை நம்ம வெளிக்கொண்டு வரும்போது நமக்குள்ள கண்டிப்பாக பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணிடுவாரு. நமக்கு நம்மளை கரெக்டான பாதையில வழி நடத்துவாரு. நம்ம வாழ்க்கையும் இறைவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் உள்ள ஒரு வாழ்க்கையாக, பரிசுத்தவான்களாக நம்ம மாறுவோம்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. Thank you.